அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ PUNITHAVANNAN பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாம வேதத்தை பற்றி பார்த்துடலாங்க. வேதங்கள் நான்கு வகைப்படும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம வேதம் தாங்க. சாம வேதம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதத்தில் மிக முக்கியமான நான்கு வேதத்தில் மிக முக்கியமான வேதமாக நம்ம பார்க்குறோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிக்வேதத்துள்ள பாடல்களை இசை வடிவமாக மாற்றி பாடுவதற்காக வடிவமைக்கப்பட்டதாங்க. அதாவது உருவாக்கப்பட்டது தான் இந்த சாம வேதம். அப்போது இந்த சாமன் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, இசை அல்லது சாந்தப்படுத்துதல் அப்படின்னு தாங்க இந்த சாமன் என்ற சொல்லுக்கு பொருளுங்க. சாம வேதத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாம வேதம் வந்து இசையை பற்றியும் பக்தியை பற்றியும் பொதுவாக குறிப்பிடுறது தாங்க இந்த சாம வேதம். இந்த சாம வேதம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து மந்திரங்களை கொண்டதாங்க இந்த சாம வேதம். இந்த சாம வேதம் இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்க பிரித்து வச்சுருக்காங்க. முத என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பூர்வாச்சிகம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிதேவர், இந்திரதேவர், சோமன் போன்ற தெய்வங்களை போற்றும் பாடல்கள் இதில் அடங்கி இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உத்ராட்சிகம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாகங்களின் போது பாடப்படும் சடங்கு ரீதியான பாடல்கள் இடம்பெற்று இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மந்திரங்களை எவ்வாறு ஏற்ற இறக்கங்களோடு பாடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த சாம வேதத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அது அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா யாகங்கள் நடத்துகிறாங்க இல்லையா, யாகங்களின் போது தேவர்களை மகிழ்விக்க இசை வடிவில் ஒரு பாடல்களை தொகுத்து வருகிறதுக்காக தான், இசை வடிவில் பாடல்களை தொகுத்து தொகுத்ததுக்காக தான் இந்த சாமவேதம் உருவாக்கப்படுதுங்க. இது பொதுவாக பார்த்திங்கன்னா அமைதி மற்றும் மன நிம்மதியை தரும் கான வேதமாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு இசை சம்மந்தப்பட்ட இசை, ந நடனம், நாட்டியம் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் மையப்படுத்தி தான் இந்த சாம வேதம்ன்றது இயங்குறதுங்க. நன்றி. அதுக்கடுத்து அதர்வண வேதத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி.